நிறைய அடிபட்டிருக்கு, ரொம்ப வலிக்குதாங்க.
வழிலாம் இல்லை நிலா, நீங்க இப்படி என் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா எனக்கு எந்த வழியும் தெரியாது. எப்படி எல்லாம் பேசுறான் பாரு, அடிப்பட்டதானே வழி தெரியுதுக்கு.
டேய், இன்னும் உன் டிராமா முடியல. மேம் என்ன சொல்றீங்க? இப்போ எப்படி இருக்காரு? இவனுக்கு என்ன, நல்லா தான் இருக்கான். போதும்டா நடிச்சது, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அடி பாவி, இப்படி வந்து சொதப்பிட்டியே.
அவனுக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கான்.
சோழி முடிஞ்சுது. நிலா, நிலா, அப்பாடா, இப்பதே என் மனசு குளு குளுன்னு இருக்கு.
டேய் அபி, டேய் உன் ஆள் செம்மையா இருக்காடா. இப்படிப்பட்ட பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வான்.
இது ஒரு பைத்தியம், அவன் போற போக்கே சரியில்லை, இவன் என்கரேஜ் பண்றான் கிறுக்கி. என்ன மீரா இப்படி பண்ணிட்டியே, அவ கோவப்பட்டு போறா.
டேய் லவ் பண்ண எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும். என்ன எதுவும் சொல்லாம போறான்?
நல்ல வேளை மீரா நீங்க வந்தீங்க.
என்ன சுனில் இப்படி சொல்றீங்க?
இல்ல மீரா, அபி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சுனில் லவ் பண்ண இப்படிதான் பைத்தியக்காரத்தனமான வேலை செய்ய தோணும். அது ஒரு தனி ஃபீலிங்.
போங்க மீரா, நீங்க வேற. உங்களுக்கு தெரியாது, அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை கூட இருக்கு.
என்ன சுனில் சொல்றீங்க?
ஆமா மீரா, அவனே என்கிட்ட சொல்லியிருக்கான். அடுத்து உன் பொண்டாட்டிக்கு இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறான். இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சுனில் நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அபி நல்ல பையன், அவன மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்கவே முடியாது. Super character.
இப்போ அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்றான். நிலா தங்கச்சி மேல பைத்தியமா இருக்கான். அவளுக்காக என்ன வேணாலும் செய்ய துணிஞ்சிட்டான். இது எங்க போய் முடிய போதோ தெரியல. சரிங்க மீரா, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே சுனில். என்ன சுனில் இப்படி சொல்லிட்டு போறாரு? அபி கிட்ட பேசணும் இதை பத்தி.
நிலா நில்லுங்க. நிலா என்ன பாருங்களா. நிலா.
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
மலர், நிலா என்ன எதுவும் சொல்லாம போறான்?
என்ன சார் சொல்லுவாங்க? சார் இந்த மாதிரி பண்ணாதீங்க சார். நீங்க பஸ்ல இருந்து குதிச்சதும் நிலாக்கா உங்களுக்கு என்னாச்சுன்னு அதிர்ச்சியில மயங்கிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு என்னாச்சுன்னு அழுது புலம்பிட்டே இருந்தாங்க. எனக்கே கஷ்டமா போயிடுச்சு.
என்ன மலர் சொல்றீங்க? இப்ப நல்லா இருக்கா தானே?
நைட்டே உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சார் உங்களுக்கு முன்னாடி நிலாக்காவை தெரியுமா?
மலர், நிலா கிட்ட கேட்டீங்களா என்ன தெரியுமான்னு? என்ன சொன்னா?
நான் கேட்டேன், நீங்க சொல்லுங்க சார்.
நிலாவை எனக்கு முன்னாடியே தெரியும் மலர்.
நீங்க பண்றதை பார்த்தா நிலாக்கா லவ் பண்றீங்கன்னு தெரியுது சார். நிலாக்கா மனசளவு ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. நீங்களும் காயப்படுத்தாதீங்க சார். உங்ககிட்ட பேசணும். நீங்க ஆஃபீஸ்க்கு வருவீங்கல்ல, நிலாக்காவுக்கு என்ன நடந்தாலும் உங்ககிட்ட பேசணும். நிலாக்கா போயிட்டாங்க சார், நான் போயிட்டு வரேன்.
ஏய் மலர், மலர் கிளம்பிட்டியா? இங்கே
ஏன் உனக்கு வாயில ஆபரேஷன் பண்ண போறாங்களா?
விட்டா இவளே பண்ணிட்டு போல. நீ போயிட்டு வாமா. டேய் மச்சான், என்னடா நான் வரத்துக்குள்ளே முடிச்சிட்டீங்க? இன்னும் ஆறு மணி நேரம் கழிச்சு வரதானே இருக்கா? டேய் ஏன்டா நீ வேற, நான் பர்மிஷன் வாங்குறதுக்காட்டி என்ன பாடுபட்டு வரேன் தெரியுமா? என்னடா ஓகேவா? சொதப்பிக்கிச்சு மச்சான். என்ன மச்சான் சொதப்பிக்கிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற? என்னது இப்படி இறங்கிட்டானுங்க? அடுத்து உன் குடும்பத்தை கலக்கி இப்படி கூட்டமா கிளம்பிட்டானுங்களே. தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பா? வாடா மச்சான், என்னன்னு சொல்றேன். சுனில், சுனில் உனக்கு வேலை இருந்தா போய் பாரு, நான் கிளம்புறேன். எல்லாம் ஓகே தான்டா. எனக்கு ஒண்ணுன்னது நிலா எப்படி பயந்து போயிட்டா தெரியுமா? வாடா போலாம். ஓகேடா. மச்சான் சொல்லுடா, என்ன நடந்தது? மச்சான் எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருந்தது. நான் நிலாகிட்ட ஆபீஸ்க்கு வருவேன்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ள மீரா வந்து மொத்தமா சொதப்பிட்டா. நிலா என்னை பார்த்து முறைச்சா பாரு, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. கோவமா போயிட்டா. நானும் அவ பின்னாடியே வந்தேன். நான் கூப்பிட்டு அவ பேசவே இல்லை. இப்போ ஆபீஸ்க்கு வருவாளா என்னன்னு தெரியல மச்சான். என்னால நிலாவை பார்க்காம இருக்க முடியாது மச்சான். அது எப்படி மச்சான், ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தா அதே மாதிரியே இருக்க? மச்சான் நான் உன்னை கேட்ட தப்பா நினைக்க மாட்டேன்ல? என்னடா கேளு. மச்சான், நிலாவு கல்யாணம் ஆனதும் ஃபாரினுக்கு போனேன். நிலாவோட ஒரு போட்டோ கூட இல்லை, நிலா சம்மந்தமா ஒரு பொருளும் கூட வாங்கிட்டே இல்லை. அப்புறம் எப்படி நிலாவை மறக்காம அதே லவ்வோட இருக்க? எனக்கும் தெரியல மச்சான். நிலாவை மறந்தாதானே எதனா ஒரு பொருள் எனக்கு நினைவு காட்டுறதுக்கு. நான் தான் நிலாவை மறக்கவே இல்லையே மச்சான். அவளுக்கு கல்யாணம் ஆனது மட்டும்தான் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்தது. அப்படி இருந்தாலும் என் மனசு ஏத்துக்கல மச்சான். அவ மேல வச்சுல ஒரு துளி கூட குறையல. நிலா ஞாபகத்தமா என்கிட்ட எந்த பொருளுமே இல்லை, அவ நினைவு தவிர. அதான் மச்சான் எனக்கு புரியல. போன் பேசிக்கிட்டது இல்லை, மெசேஜும் பண்ணிக்கிட்டது இல்லை, நேர்லயும் பேசினது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததோட சரி. இப்படி கூட ஒரு லவ் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இதான் தெய்வ காதல்னு சொல்லுவாங்களோ? எனக்கு இப்ப கூட புரிய மாட்டேங்குது. எப்படிடா நீ மட்டும் உருக்கி உருக்கி லவ் பண்ணிருக்க? மச்சான் நான் தான் உன்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கல, எனக்கு நிலாவுக்கு பூர்வ ஜென்மம் வந்திருக்குன்னு. அதான் நிலாவும் என்ன மாதிரியே தான் இருந்திருக்கா. நான் எப்படி அவளே நினைச்சிட்டு இருந்திருக்கணும், அதே மாதிரி தான் நிலாவும் என்ன நினைச்சிட்டு இருந்திருக்கா. அப்படியேடா?
ஆமா மச்சான், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது. நான் பஸ்ல இருந்து குடிச்சது எனக்கு என்ன ஆச்சுன்னு எமோஷனலா அவன் மயங்கிட்டு இருக்கா. நான் அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் இப்படி பண்ணேன். ஆனா இந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருப்பான்னு எனக்கு தெரியல மச்சான். நிலாவும் என்ன மாதிரியே தானே இருக்கா?
மச்சான் நான் தான் முன்னாடியே உன்கிட்ட சொன்னேன்ல, நிலாவும் ஒன்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு. பாவம்டா, என்ன பண்றதுன்னு தெரியல நிலாவுக்கு.
ஆமா மச்சான், உன் தங்கச்சி என்ன சொன்னா தெரியுமா? அதை கேட்டதுல இருந்து என் கால் தரையில நிக்க மாட்டேங்குது. ஏதோ பறக்கிற மாதிரியே இருக்கு மச்சான்.
இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறேன்னா அப்படி என்ன சொன்னா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாலோ?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
என்னன்னு சொல்லுடா, நானும் சந்தோஷப்படுவோம்ல.
மச்சான் என்ன சொன்னா தெரியுமா?
என்னன்னு சொல்லாம என்ன சொன்னா தெரியுமா என்ன சொன்னா தெரியுமானா எனக்கு எப்படி தெரியும்?
மச்சான் என்ன சொன்னா தெரியுமா?
போடா, நீ சொல்றதுக்காட்டி விடிஞ்சிரும் போல. நீ சொல்லவே வேணாம், வாயை மூடு.
மச்சான் நீதான் உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொன்னான்.
என்ன மச்சான்?
ஆமாண்டா, அப்படி சொன்னது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? இந்த ஒரு வார்த்தை போதும் நிலா உனக்காக நான் இருக்கேன்னு கத்தி சொல்லணும்னு தோணுச்சு. ஆனா நான் தான் மயக்கத்துல இருந்த மாதிரி இருந்தேன்ல, அதான் சொல்ல முடியல. அப்படி இருந்தாலும் அவன் மனசுல என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருந்தாலும் தெரிஞ்சுது.
ஆமா மச்சான், எனக்கே சந்தோஷமா இருக்குதே. நான் மட்டும் முன்னாடியே வந்திருக்கலாம், நிலா கிட்ட பேசியிருந்திருப்பேன். நிலா மனசுல நீதான் இருக்கன்னு தெரிஞ்சிச்சு. எப்படியாவது பேசி உனக்கு நிலாவும் கல்யாணம் பண்ணிடணும். மச்சான் நம்ம ஒண்ணு பண்ணலாமா? நேரா நிலாவை பொண்ணு கேட்க போனா என்ன?
என்ன மச்சான், நான் என்ன சந்தோஷப்பட்டே பேசலடா.
மச்சான் இப்ப ஃப்ரீயா இருந்தா வர சொல்லுடா, இப்பவே பேசிடலாம்.
இப்பயா மச்சான்? வேணாம்டா, நாளைக்கு வர சொல்றேன், நாளைக்கு கண்டிப்பா பேசுறேன்.
ஓகேடா, நானும் வரேன்னா.
இல்ல மச்சான், நான் பேசுறேன். அவன் என்ன சொல்லுவான்னு தெரியல. அவன் என்ன சொன்னாலும் நான் கேட்டுப்பேன்.
என்ன சொன்னாலும் கேட்டுக்கோனா? அவன் நிலா விட்டு போக சொன்னா என்ன பண்ணுவ? இங்க பாரு அபி, நீ அவங்கிட்ட சொல்லிடு இப்போ உன் மனசுல என்ன இருக்குன்னு. நிலா மனசுல நீதான் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு, அப்புறம் என்ன? மச்சான் உன்னை தவிர நிலாவை யாராலையும் புரிஞ்சு நடந்துக்க முடியாது, புரியுதா? அதுக்குதான் நானும் உன் கூட வரேன். நீ பேசுறப்ப என்னையும் கூட்டிட்டு போ. மச்சான் எவ்வளவு சீக்கிரத்துல நிலா கிட்ட பேசுறியோ பேசிடு. எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது மச்சான். ஆனா நிலா ரொம்ப பயத்திலே இருக்காடா.
நடந்து நினைச்சுதான் அவ ரொம்ப பயத்துல இருக்கா. அதுல இருந்து வெளியே கொண்டு வரணும் நிலாவை.
ஆமாண்டா.
சுந்தர், மகனே சுந்தர், எங்க சாமி இருக்க? டேய் சுந்தர், மகனே.
அம்மா,
என்ன பேக்ரவுண்ட் மியூசிக்கா? என்னடா இது?
அம்மா எப்போ வந்த?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எப்படிடா கல்யாணம் ஆனதும் மாறிடுறீங்க?
நான் அப்படியே தாம்மா இருக்கேன்.
வாய மூடுடா ராஸ்கோல். நான் குடிக்க தண்ணி கிட்ட கூட எடுத்துட்டு வந்து தர மாட்டேன். இப்ப என்னன்னா பாத்திரம் விளக்குற, துணி துவைக்கிற, வீடு பெருக்கிற, வேற என்னடா பண்ற? சோறு நீராக்குற என்ன? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தானுங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா மாறிடானுங்க கல்யாணம் ஆனதும். ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். எங்க உன் பொண்டாட்டி உன்ன பாத்திரம் விளக்க விட்டுட்டு எங்க போயிட்டா? உள்ள ஆணி புடுங்குறாளா?
அம்மா நான் பாத்திரம் கழுவுன்னு நினைச்சியோ? இல்லம்மா, டீ கப்பு வைக்க தான் வந்தேன்.
ஓ அப்படி, சரி உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அம்மா அவ தலைவலிக்குதுன்னு படுத்திருக்கா, அவளே எழுந்து வருவா.
பத்து மாசம் சம்மந்தம் அம்மா நானு. ஒரு நாளாவது எனக்கு உதவி செஞ்சிருப்பியா? எத்தனை நாள் நான் கை கால் வலி, தலை வலி, குறுக்கு வலின்னு சொல்லியிருப்பேன். ஒரு நாளாவது அம்மா நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லியிருப்பியா? இப்போ என்னன்னா பொண்டாட்டிக்கு என்னதும் தாயா தீக்கால குதிக்கிறியே.
அப்படிலாம் இல்லம்மா.
வேற எப்படிடா அம்மாவை ஏமாத்திரம் இப்படிதான் கஷ்டப்படணும். எங்க நெட்டுச்சு? அவளை கூப்பிடு.
என்ன ஒரே சத்தமா கேக்குது? யாரு வந்திருக்கா? பேக்லாம் அங்க இருக்கு. என்ன மாமியா கேள்வி வந்திருக்கு?
பானு,
ஆமா பேர பாரு, பானு கோணுன்னு. மாமியார் வந்திருக்கேன், ஒரு மரியாதை உண்டா அந்த வீட்டுல? நான் சொன்ன பொண்ணு கட்டிருந்தா உனக்கு இந்த நேரம் வந்திருக்குமா? நான் சொல்ல சொல்ல கேட்காம இவதான் வேணும்னு ஏத்துட்டு வந்தேன். உன் தலைவிதி யாரால மாத்த முடியும்?
இப்ப என்ன அப்படி தலைவலி வந்துருச்சு? நான் என்ன அப்படி கொடுமைப்படுத்துறேன்? கேள்வி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு தெரியல.
என்னம்மா பண்றது?
என்ன பண்றதா? நாலு கண்ணா ரூமுக்கு வாடி உன் வாயை உடச்சிடுறேன்.
நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் உன் பொண்டாட்டி வராதான்னு பாரு.
எப்போ வந்தீங்க? நீங்க வரீங்கன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா?
எதுக்கு உன்கிட்ட சொன்ன நான் வரேன்னு? என் பையன் வீட்டுக்கு நான் வருவேன்.
என்னத்த வர அவசரத்துல பேண்ட் போடாம வந்துட்டீங்களே?
ஆய மூடுடி, நீ என்ன இந்த வீட்டு மகாராணியா? என் பையனை வேலையை வீட்டுக்கிற? என் புள்ளைய போட்டு என்ன பாடுபடுத்துற? என் புள்ளைய பாருடி எப்படி இழைச்சு போயிட்டானு.
எப்ப குண்டா இருந்தாரு இப்ப இழைக்கிறதுக்கு?
வாய மூடுடி, எனக்கு தெரியுது என் புள்ளை எப்படி இருந்தானே. ஏதோ பொம்பளையா நீ?
அதுல என்ன சந்தேகம்?
அம்மா என்னம்மா வந்தது வராதுமா மாமியார் மருமகள் சண்டையா? ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு போங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நாங்க இங்க சண்டை போட்டோம், நாங்க பேசிட்டு தானே இருந்தோம் இல்லைங்க அத்தை?
ஆமாண்டா, நாங்க இப்படிதான் செல்லமா பேசிப்போம். டேய் சுந்தர், போய் தோசை சுட்டு எடுத்துட்டு வாடா.
நானாம்மா?
வேற யாரு? நீ தான்டா போடா.
அத்தை மாமா கூட்டிட்டு வரல?
மருமகளே, மாமாக்கு வேலை இருக்குதான், முடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அதான் நான் மட்டும் வந்துட்டேன். நீ ஏன் இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட? சரியா சாப்பிடுறது இல்லையா? என் புள்ள எதுவும் உனக்கு வாங்கிட்டு வந்து போறது இல்லையா?
ஆமா அத்தா, அது ஏன் கேக்குறீங்க?
சரி விடுமா, நான் கேட்கல. சுந்தர், தோசைங்கடா இங்கே நின்னுட்டு இருக்க, போய் சுட்டு எடுத்துட்டு வா.
நீயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தேன். போறேன், போய் தொலைகிறேன்.
போலாம் மாமா போடா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப என்னன்னா இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டா நமக்கு தான் டேஞ்சர். எதனா ஐடியா பண்ணி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை உண்டாக்கணும். நிலா என் மேல கோவத்துல இருக்காளா என்னன்னு தெரியல. ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டா. ஏன்னா திட்டிட்டாவது போயிருக்கலாம்ல. ஒருவேளை மலர் சொல்ற மாதிரி நீதான் நான் ரொம்ப ஹர்ட் பண்றேன்னா? நிலா எதுவுமே பேசாம போனதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னை திட்டிட்டாவது போயிருக்கலாம். ஆபீஸ்க்கு வருவாளா வரமாட்டாளான்னு தெரியல. என்னதான் பண்றதுனே புரியல. இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பா?
இவன் என்ன நான் வந்தது கூட கவனிக்காம என்னமோ யோசிச்சுட்டு இருக்கான். இவனை புரிஞ்சுக்கவே முடியல, எப்ப எப்படி மாறானே தெரியல. அபி அண்ணா.
இமையா என்ன பண்ற?
ஆ, நீ எப்ப வந்த?
இப்போதான் இமையா வந்த. ஏன் என்ன தேடிட்டு இருந்தியா?
ஆமா, நான் காலேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து உன்னை தான் தேடிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
ஆ, உனக்கு தெரியாதுல்ல, எனக்கு தலையே வலிக்குது.
என்ன இமையா தலை வலிக்குதா? தைலம் வேணுமா என்ன? அதுக்கு என்ன தேடிட்டு இருந்தா?
பெருமை தலைவலியே உன்னால தான் வந்தது.
என்னையா நான் என்ன பண்ணேன் இமையா?
நீ என்ன பண்ணியா? அண்ணி உன்னை பார்க்கணுமா வர சொன்னாங்க.
இமையா என்னைய வர சொன்னா? நீ எப்ப பேசுன?
ஈவினிங் பேசுன.
வேற என்ன சொன்னா?
இரு இரு, எனக்கு புரியல, நீ எதுக்கு இவ்வளவு எக்ஸைட்டட் ஆகுற?
என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காளே, எங்க வர சொல்லியிருக்கா?
டேய் எருமை மாடு, எதுக்கு நீ இப்படி சந்தோஷப்படுறேன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணாதான் காஃபி ஷாப் அங்கதான் வர சொல்லியிருக்காங்க.
என்னைக்கு மீட் பண்ணோம்?
டேய் கிறுக்கா, ஆனந்த் என்னைய ஃபர்ஸ்ட் டைம் காஃபி ஷாப்ல தானே மீட் பண்ணோம்.
என்ன ஆனந்தியா சொல்ற?
ஆமா, நீ யாருன்னு நினைச்ச?
ஒண்ணும் இல்ல.
என்ன முகம் சுருங்கி போச்சு, இவ்வளவு நேரம் வரைக்கும் ஈனு பல்ல காட்டிட்டு இருந்த? டேய் தடியா, நீ யார் நினைச்சிட்டு கேட்ட?
நான் யாரும் நினைச்சு கேட்கல, நீ போயிட்டு வா, நான் தூங்க போறேன்.
அப்படியா? எனக்கு தூக்கம் வரல, நான் அண்ணிக்கிட்ட ஃபோன் பேசலான்னு இருக்கேன்.
போ தாயா, நீ அன்னைக்கு பேசு, இல்ல பண்ணிட்டு பேசு.
ஓகே ஓகே, நான் நிலா அண்ணிக்கிட்ட பேச போறேன்.
என்ன இமையா? இமையா என்ன சொன்ன?
டேய் ஃப்ராட், எனக்கு தெரியும்டா. என்னன்னு சொல்லு.
இமையா நீ ஃபர்ஸ்ட் நிலாவை கால் பண்ணு, நான் அப்புறம் சொல்றேன்.
நீ சொல்லு, நான் அதுக்கப்புறம் கால் பண்றேன். உனக்கு எப்படி நிலானிய தெரியும்? லவ் பண்றியா?
ஆமா இமையா.
அப்பனா நிலானி தான் உனக்கு கிடைச்ச பொக்கிஷமா?
ஆமா.
அபி அண்ணா, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
ம் தெரியும் இமையா.
எனக்கு புரியல, தெளிவா சொல்லு.
இமையா எனக்கு நிலாவை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
ஓஹோ, அதான் ஆனந்தி நீ சொன்னாங்களா நீ அந்த காலேஜுக்கு வருவன்ட்டு? நிலா நீ பார்க்க தான் போயிருக்கிறல்ல?
ஆமா இமையா, நிலா ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருந்தா.
என்ன ரெண்டு பேர் காதுல சொல்லிக்கலையா? எப்படிடா? இதனால தான் ஃபாரினுக்கு போனியா? எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்குல்ல. நீ லவ் பண்ணனு இப்ப சொல்லிதான் எனக்கே தெரியுது.
இமையா நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்ல.
ஆமா, நான் என்கேஜ்மெண்ட் அப்ப நீ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற வான்னு சொல்லி கூட்டுறனே, நீ ஏன் முன்னாடியே சொல்லல எனக்கு தெரியும்னு?
நான் எப்படி இமையா சொல்லுவேன்? எனக்கு முன்னாடியே தெரியும்னு. அப்படி எனக்கு நிலாவுக்கு அந்த மாதிரி ஆனதே தெரியாது. அவ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கான்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இமையா நிலா என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? என்ன மட்டும் நேசிக்கிற ஹஸ்பண்ட், ஒரு அழகான குழந்தை, குட்டி ஃபேமிலியா சந்தோஷமா இருக்குன்னு சொன்னான். அமுதன் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இமையா எனக்கே தெரியும் நிலாவுக்கு அந்த மாதிரி நடந்ததே. அது கேள்விப்படுறது என்னால தாங்கிக்கவே முடியல. என் இதயமே நின்ன மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு புரியுதுண்ணே. நானே அந்த விஷயம் கேள்விப்பட்டது எனக்கு கஷ்டமாக இருந்தது. இத்தனையும் நான் உங்களை பார்த்ததே இல்லை. இருந்தாலும் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நீ லவ் பண்ண லவ் பண்ண பொண்ணுக்கு இப்படி ஆனதும் உன்னால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு புரியுது. நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத. உனக்காக நான் நிலானிகிட்ட பேசுகிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நிலானியை நல்லா பார்த்து பண்ணு. நிலானி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து நீ டபுள் மடங்காக சந்தோஷத்தை கொடுப்ப. அவங்கள நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆமா, நிலானி பஸ்ல உன் மேலே சாஞ்சிட்டு வந்தாங்களே, ஏன் திடீர்னு கத்தி அழுதாங்க? அப்புறம் மயங்கிட்டாங்க. நீ என்ன பண்ண?
இமையா நான் ஒண்ணும் பண்ணல. நிலா தூங்கிட்டு இருந்தா. அவளுக்கு தெரியாது நான் பக்கத்துல உட்காந்தது. என் மேல சாஞ்சி தூங்கிட்டு வந்தா. திடீர்னு கண்ணை முழிச்சு என்ன பார்த்ததும்.
ஓஹோ, அதான் நீ ஆளை காணோமா? நான் உன்னை தேடிட்டு இருந்தேன், எங்க காணோமேன்னு. சரி, நிலானி கிட்ட பேசி சம்மதம் வாங்கிடலாம். நானும் உனக்காக பேசுவேன். ஆனா வீட்ல எப்படி நிலானியை பத்தி பேசுவ? வீட்ல ஏத்துப்பாங்களா? அமுதா கூட சொன்னா புரிஞ்சுக்கும். அம்மாவும் உனக்கு தான் சாதகமா பேசுவாங்க. அப்பா கிட்ட எப்படி சம்மதம் வாங்குவ?
தெரியல இமையா, அதான் நீ இருக்கல.
நான் இருக்கேன் உனக்கு ஒண்ணு தெரியுமா? உனக்கு பவுடர் மூஞ்சிக்கு பேசி கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்களாம்.